எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கம் மக்களே. இன்றைய பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, பல்வலி, பல் பூச்சி, பல் சொத்தை இந்த மாதிரி உள்ளவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு எளிமையான ஒரு பதிவு மக்களே. என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியாகவே உங்களுக்கு கிடைத்த மூலிகையை கொண்டு சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு பல் மருத்துவம் மக்களே. நீங்கள் இதை தெரிஞ்சுக்க. இது வந்து உங்களுக்கு நான் மாணாக்கருக்கும் சரி எல்லாருக்கும் சரி, நான் இதை உங்களுக்கு நான் ஒரு பாடமாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால மக்களே, வராகி மூலிகை, வராகி மூலம் அப்படின்னு சொன்னால் அதற்கு பெயரை வந்து நீங்கள் தெரியாமல் தடுமாறாதீங்க. வைத்தியர்களுக்கெல்லாம் தெரியும், மற்ற புதிதாக வந்த மாணவர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. வராகி மூலம் என்றால் நிலைப்பனைக்கிழங்கு, நிலைப்பனைக்கிழங்கு. அந்த நிலைப்பனைக்கிழங்கை அதை கொண்டுக்கிட்டு வந்து குப்பைமேனி சாத்தில் விட்டு அரைக்கணும். குப்பைமேனி சாறு விட்டு அந்த நிலைப்பனைக்கிழங்கை நன்றாக மை போன்று அரைக்கணும் மக்களே. அதை அரைச்சி சுத்தமான நல்லெண்ணெய், அந்த நல்லெண்ணெயில் போட்டு நல்லா கலக்கி அது நன்றாக அப்படியே அதை காய்ச்சணும். நல்லா மெழுகு பதமாக காய்ச்சணும். பொற பொறன்னு போகக்கூடாது மக்களே. அது உள்ளே அந்த தீரை வச்சு எரிக்கும் பொழுது அது மண் மாதிரி அந்த மாதிரி கட்டியமாக இருக்கக்கூடாது. பதம்னா மெழுகு பதம். அது உள்ளார இருக்கிற அந்த சரக்குகள், இந்த நிலைப்பனைக்கிழங்கு, அந்த குப்பைமேனி சாறு விட்டு அரைச்சதை எடுத்து பார்த்தீங்கன்னா அதை அப்படி கிண்டி எடுக்கும்போது மெழுகு பதமாக இருக்கும் மக்களே. அந்த மெழுகு பதம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து கடுகு பதம் வரும். புற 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 புறன்னு பொரிஞ்சிடும் மக்களே. அந்த அந்த எண்ணெயை காய்ச்சி எடுத்து வச்சு பைரவருக்கு பூஜை செய்து, அம்மா வாழைக்கும் பூஜை செய்து, சிறப்பாக அதை எடுத்து கற்பூரம் தீபம் காட்டி அதை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த எந்த பக்கத்திலே வந்து உங்களுக்கு பல்வலி பல் சொத்தைகள் இருக்கிறதோ அந்த பல் வீக்கம் பல் கூச்சங்கள் இருக்கிற இடத்துல இந்த ஒரு குச்சாலை தொட்டு பஞ்சையை நனைத்து அந்த குச்சாலை தொட்டு அந்த பல் இடத்துல ஒரு 5-6 துளி வச்சிங்கன்னா போதும் மக்களே. அது அழகாக அந்த பல்வலி உடனே தீர்ந்து விடும் மக்களே. அந்த பல் சொத்தை பூச்சிகள் இருந்தாலும் அந்த பூச்சிகள்லாம் வந்து அது இறந்து பூச்சிகள்லாம் வெளியாகிடும் மக்களே. இது வந்து எளிமையான இது வைத்தியம். அகத்திய பெருமான் நம்மளுக்கு சித்தர்களால் ஒரு சொல்லப்பட்ட ஒரு அருமையான ஒரு மருந்து மக்களே. இது வந்து பாடலாக உள்ளதை நான் வந்து உங்களுக்கு தொகுத்து உங்களுக்கு எளிமையாக உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன் மக்களே. நீங்கள் அதை பார்த்து நீங்கள் பயன்பெறணும் மக்களே. என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஆல்ன்ற ஒரு பட்டனை, பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் மக்களே. தினம் ஒரு மூலிகை உங்களுக்கு நான் சொல்லி கொண்டு இருக்கிறேன் மக்களே. நீங்கள் அதை பார்த்து நீங்கள் அதை பயன்பெறுங்க மக்களே. எல்லாருக்கும் மறுபடியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் மக்களே இந்த வீடியோவை. ரொம்ப சின்ன சின்ன வீடியோ தான் போட்டுட்டு இருக்கேன் மக்களே. சந்தோஷம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே.